Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் வந்து ஒவ்வொரு வீடியோ பதிவில் நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய 20 அதிகாரங்களில் 20வது அதிகாரமாக நம்ம செங்கோன்மை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதோட இந்த திருக்குறள் சீரீஸை நம்ம வந்து வெற்றிகரமாக முடிக்கிறோம். சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் மேக்ஸ் சீரீஸை வந்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த திருக்குறள் சீரீஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவோட நம்ம வந்து முடிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்த அதிகாரமும் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு லைவ். ஓகேவா? அதாவது சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இந்த 20 அதிகாரத்தையுமே நம்ம ஒரே லைவ் கிளாஸில் நடத்த போகிறோம். அதே மாதிரி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் புதிய சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை ஒரு லைவ்ல வந்து நடத்த போகிறோம். சரியா? அதுக்கப்புறம் இது வரைக்கும் எக்ஸாமில் கேட்ட திருக்குறள் சம்மந்தமான கொஷினை வந்து பார்த்தோன்னா மொத்தமாக கவர் பண்ணி அதை ஒரு லைவ் டெஸ்ட்டாக வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ திருக்குறள்லேருந்து எந்த ஆங்கிளில் கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுறதுக்கு இந்த 20 அதிகாரங்களும் அந்த 3 லைவ் கிளாஸுமே வந்து போதுமானதை நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இது இல்லாமல் இன்னொரு ஐடியா வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் திருக்குறள் தொடர்பான செய்திகள்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெர்ஜ் பண்ணி ஒரு வீடியோ நம்ம போட்டோம் அப்படின்னா, ஸோ அப்போ திருக்குறள் பேஸ் பண்ணி எந்த மாதிரியான கொஷின் வந்தாலும் உங்களால் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கான கொஷின் ஆன்சர் வந்து அட்டன் பண்ண முடியுன்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த திருக்குறள் சீரிஸ் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம 20வது அதிகாரமாக வந்து பார்த்தோன்னா செங்கோன்மை அப்படின்ற ஒரு அதிகாரத்தை வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட அதிகாரத்தை பார்க்கணுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான பிளேலிஸ்டிங் கொடுத்துருக்கேன். அதில் போய் வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இல்லை ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓர்ந்து கண்ணோடாது. இந்த செங்கோன்மைன்ற அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் அரசியல் அப்படின்ற இயலில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அதிகாரம் தான் அந்த செங்கோன்மை. செங்கோன்மைனா என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ அரசர்களை வந்து ஆட்சி செய்யக்கூடியதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது செங்கோல் ஆட்சி, இது கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. கொடுங்கோல் ஆட்சினா என்ன அப்படின்னா மக்கள் வந்து எல்லாருமே துயரப்படுவாங்க. மக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய அந்த நாடும் வளமும் நாட்டு மக்களும் ரொம்ப வந்து கீழான நிலைக்கு போயிருப்பாங்க. காரணம் வந்து பார்த்தோன்னா அந்நாட்டு மன்னன் வந்து கொடுங்கோல் ஆட்சி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த நாடு அப்படி தான் இருக்கும். ஓகேவா? செங்கோல் ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செங்கோல்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மன்னனுக்கும் தரக்கூடிய ஒரு கோல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து எல்லா மன்னரும் வச்சுருப்பாங்க. அந்த செங்கோலை அடிப்படையாக கொண்டு ஆட்சி செய்வாங்க. செங்கோல்னா ஒன்றும் இல்லை, அதாவது அரச நீதி அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதாவது நீதி வழுவாமல் ஒரு மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா நீதி வழுவாமல் செங்கோன்மையோடு ஆட்சி செய்ய வேண்டும், அதுவே சிறந்த ஆட்சி சொல்லுவாங்க. அப்போ செங்கோல் ஆட்சியில் மக்கள் வந்து செல்வ செழிப்போட மகிழ்ச்சியோட ஆரவாரத்தோட அன்பை பரிமாறிக்கிட்டு அழகான வாழ்க்கையை வாழுவாங்க. இதுவே கொடுங்கோன்மையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போது இந்த மன்னன் எந்த ஒரு திட்டத்தை போடுவான், நம்ம மலையில் நம்ம தலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இடியை போடுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மன்னன் எப்போ ஒழிவான்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாமே வேண்டிட்டு கிடப்பாங்க. அதுதான் வந்து கொடுங்கோன்மை ஆட்சின்னு நம்ம வந்து சொல்லணும். ஓகேவா? அது அப்போ வந்து மன்னர்கள், அரசர்கள் நம்ம சொன்னோம். இப்போ வந்து ஆட்சியாளர்களை வந்து நம்ம சொல்லலாம். ஓகே, அந்த காலத்தில் நம்ம கம்பேர் பண்ணும்போது மன்னர்கள் ஆட்சி பண்ணாங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா மக்களாகிய நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் ஆட்சி பண்ணுறாங்க. அவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் நமக்கு வந்து ஏற்புடையதாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து செங்கோன்மை ஆட்சி நம்ம சொல்லலாம். இல்லை அதனால் நிறைய ஊழல்கள் மலிந்து போகுது அப்படின்னா அதை நம்ம கொடுங்கோன்மை ஆட்சி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதான் வள்ளுவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலத்துக்கும் பொருத்தமான அதிகாரத்தை வந்து கொடுத்துருக்காருன்றதுக்கு இந்த ஒரு அதிகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம வந்து சொல்ல முடியும். சரிங்களா? சரி, நம்ம வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு அதிகாரமாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். முதல் குறளை, ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதஃதே முறை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதஃதே முறை. இது என்ன சொல்றாரு அப்படின்னா, நடுநிலைமை தவறாமல் யாரிடத்தும் இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை விதிப்பதே அரசனுக்கு முறையாகும். இப்போ ஒரு அரசர் வந்து பார்த்தோன்னா ஒரு தண்டனை வழங்க போறார் அப்படின்னா, அந்த ஒரு நாட்டாமை படத்தில் வந்து பார்த்தீங்களா, அதாவது தீர்ப்பு சொல்லும்போது அண்ணன் தம்பி ஏழை பணக்காரன் எதையுமே பார்க்கக்கூடாது, நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் டைலாக் சொல்லுவார். நல்லா ஃபேமஸான டைலாக்கு. இங்கே ஒரு அரசனும் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அரச பதவி இருக்கக்கூடிய ஒரு அரசன் வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலைமை தவறாது, நான் எனக்கு சொந்தக்காரன், என் ஃப்ரெண்டு, ஓகே, அது அரச குடும்பத்தை சார்ந்தவர், அது மாதிரிலாம் வந்து இல்லாமல் நடுநிலைமை தவறாமல் இருக்கணுமா. நடுநிலைமை என்னது? இவங்க பெரியவங்க, இவங்க எனக்கு வேண்டியவங்க, இவங்க எனக்கு வேண்டாதவங்க, இது மாதிரிலாம் யோசிக்காமல் அவங்க செய்த குற்றத்தை அடிப்படையாக கொண்டு தண்டனை வழங்கணும். அதான் சொல்கிறாங்க, அவங்க நமக்கு எப்பேற்பட்ட உறவினர்கள்ன்றதை பொறுத்து தண்டனை வழங்கக்கூடாது. அதான் நடுநிலைமை தவறாது, யாரிடத்தும் இரக்கம் காட்ட, யாருக்குமே இரக்கம் காட்டக்கூடாது. அங்கே வந்து நீதியை தான் பார்க்கணும். யார் தவறு பண்ணால் யார் நல்லது பண்ணா அந்த நன்மை தீமையை அடிப்படையாக கொண்டு தான் தீர்ப்பு பண்ணணுமே தவிர, ஓகேவா, பாவம் இவன் வந்து ஏழையாக இருக்கான், பாவம் இவன் வந்து பார்த்தோன்னா மிடில் கிளாஸாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே இரக்கம்லாம் காட்டாமல், ஈவு இரக்கம் காட்டாமல் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து, குற்றம் எந்த அளவுக்கு கடுமையான குற்றம், அதாவது அவங்க செஞ்சது வந்து பார்த்தோன்னா சிறிய குற்றமா பெரிய குற்றமா அல்லது மீடியமான குற்றமா, இல்லை வந்து அது மன்னிப்பு வழங்கக்கூடிய குற்றமா, இல்லை மரண தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமான்றதை அந்த மன்னன் ஆராயணும். அதான் குற்றத்தின் கடுமையை ஆராய்ந்து, அது எந்த அளவுக்கு கடுமையான குற்றன்றதை ஆராய்ந்து அதற்கு தகுந்த தண்டனை, அது ஆயுள் தண்டனையா மரண தண்டனையா ஓராண்டா ஈராண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தண்டனை வரும் பார்த்தியா, அதுதான் ஒரு அரசனுடைய முறை, ஒரு அரசனுக்கு உண்டான வழி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஓகேவா? அடுத்த ரெண்டாவது குறள் பாருங்க. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. என்ன சொல்றாரு அப்படின்னா, உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்பார்த்தே வாழும். குடிமக்களோ ஆளுவோரின், ஆளுவோர்னா யாருன்னா மன்னன், மன்னவனின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்தே வாழ்வர். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசி என்ன பண்ணும் அப்படின்னா மழை தான். ஏன்னா நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னதும் நம்ம வள்ளுவர் தான். ஸோ அப்போ நீர் இல்லாமல் இந்த உலகம் வாழ முடியாது. அப்போ நீரை எதிர்பார்த்து தான், மழை நீரை எதிர்பார்த்து தான் இந்த எல்லா உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுமே இயங்கிட்டு இருக்கும். அப்படின்னும் போது அதே மாதிரி குடிமக்கள் குடிமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து தண்ணியை கொடுக்கறதே கவர்மெண்ட்டு தான், கரெக்டுங்களா? மழையிலேருந்து தண்ணி வந்தாலுமே நம்ம வீட்டுக்கு குழா போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா முனிசிபாலிட்டியோ கார்பரேஷனோ அது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தோ வில்லேஜ் பஞ்சாயத்தோ டவுன் பஞ்சாயத்தோ நமக்கு தண்ணி கொடுத்தது கவர்மெண்ட்டு தான். ஸோ அதான் இங்கே சிம்பாலிக்காக சொல்கிறாங்க. அப்போ குடிமக்களோ ஆளுவோரின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்தே வாழ்வர். நேர்மையான ஆட்சி, ஏன்னா நம்ம மக்களாகிய நாம் வந்து பார்த்தா நமக்கான தேவையை பூர்த்தி பண்ணாலும் அதற்கு உதவி புரிவது இந்த ஆட்சியாளர்கள் தான். ஓகேவா? இப்போ நமக்கு கரண்ட்டு வேணும்னாலும் சரி, நமக்கு வந்து பார்த்தோன்னா குடிநீர் வேணும்னாலும் சரி, நமக்கு ஒரு வீடு கட்டணும், எல்லாத்துலேயுமே அரசோடைய அனுகூலம் இல்லாமல் உதவி இல்லாமல் நம்ம எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. அப்போது அப்பேற்பட்ட அரசு ஒரு நேர்மையான அரசாக இருக்கணும் தான் எல்லாருமே விரும்புவாங்க. இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், இந்த வீடு கட்டுறது 10 லட்சம் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லுவோமா? ஓகேவா? இப்போ நம்ம வந்து மின் கட்டணம், அதாவது மின்சாரம் வந்து நமக்கு தேவை, அதை வாங்க நினைக்கிறோம், அதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 1000 ரூபாய் கமிஷன் கேட்குறாங்க, அதை நல்ல அரசுன்னு சொல்லுவோமா? ஸோ அப்படின்னும் போது நமக்கு நேர்மையான ஆட்சியாளர் தான் எல்லா மக்களும் விரும்புவாங்கன்றதை சொல்கிறாங்க. அப்போது உலக உயிர்களுக்கு மழை தேவை, ஆனால் வாழும் குடிமக்களுக்கோ நேர்மையான சிறந்த முறையில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களே தேவை. அவர்கள் கிடைத்தாலே போதும், தானாக அவர்கள் மூலமாக எல்லாமே வந்து குடிமக்களுக்கு தானே கிடைச்சிரும்னு தான் இங்கே சொல்லக்கூடிய உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது குறள்ல, அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். அறிவை வளர்த்து கொள்பவர் தம் ஞான நூல்களுக்கும் அறத்திற்கும் அடிப்படையாய் இருப்பது ஆளுவோரின் நேர்மையான ஆட்சியே காரணம். ஏன் அப்படின்னா ஒரு நேர்மையான ஆட்சியாளன், ஒரு திறமையான ஒரு ஆட்சியாளன், ஒரு அறிவுள்ள ஆட்சியாளன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல திறமைசாலிகளை உருவாக்க முடியும். புரியுதுங்களா? ஒரு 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 புலவர் வராரு, நல்ல பாடல் பாடுறாரு அப்படின்னா அவருக்கு பரிசே கொடுக்காம அவர் விரட்டி அமிச்சாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம 23ஆம் புலிகேசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வடிவேல் சாரை வந்து புகழ்ந்து ஒருத்தர் பேசுவாங்க பார்த்தியா, மன்னருக்கெல்லாம் மன்னா நீ ஒரு மாமா மன்னா, ஓகேவா அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு எதிரிகளை மண்ணோடு மண்ணாக்கு அப்படின்னும்போது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அவர் புகழ்ற மாதிரி தான் இருக்கும், ஆனால் புகழ்வது போல் பழிச்சிருப்பார். ஸோ அப்போ என்ன பார்த்தீங்கன்னா இது அதை உனக்கு சரி உனக்கு ஒருவனுக்கு மட்டுமேடா மிளகாய் பொடி தண்டனை, சரியா, மூக்கு பொடி தண்டனை, இதுக்கப்புறம் எவனா ஒருத்தன் வந்தாங்கன்னா அவனுக்கு மிளகாய் தூள் தண்டனைன்னு சொல்லிட்டு சொல்லுவார் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி தண்டனை கொடுக்கும்போது அப்போ அறிவாளிகள்லாம் பாட்டு எழுதியே தயங்குவாங்க, எழுதி இந்த மண்ணங்கண்டை கொடுத்தாலும் நமக்கு மிளகாய் பொடியோ மூக்கு பொடியோ எந்த பொடியோ, சரியா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஒரு சிறந்த நேர்மையான ஆட்சியர் இருந்தால் தான் அந்த அறிவுள்ளவர்களை மதிப்பாங்க, அதன் மூலமாக தான் அறிவுள்ள நூல்கள் வளர்ந்துருக்கும். யோசிச்சு பாருங்க, நிறைய அந்த பழைய காலத்து நூல்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தொகுத்தவர் தொகுப்பித்தவன் நம்ம பார்த்துருப்போம், கரெக்டுங்களா? அப்போ தொகுப்பித்தவன் யாரு? ஒரு மன்னனாக தான் இருப்பான். அப்போ அந்த மன்னனுடைய ஆதரவு பெற்று தான் நல்ல நல்ல நூல்கள் எல்லாமே பதியப்பட்டிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கு. அதான் சொல்றாங்க, அறிவை வளர்த்துக் கொள்வர் தம் ஞான நூல்களுக்கும் அறத்திற்கும், அறத்துக்கும் அறம் செய்ய விரும்பணும் சொல்ல பத்தியா, அந்த நன்மை செய்யறதுக்கும் வந்து பார்த்தோன்னா நாட்டு மக்கள் மன்னனை பொறுத்தா இருக்கு.
ஓகே, அப்போ நன்மை செய்கிற எல்லாருமே வந்து ஒரு மண்ணை வந்து தூக்கில் மாட்டுறான், தூக்கில் தொங்க விடுறான் அப்படின்னா யாருன்னா நன்மை செய்ய தோணுமா? அப்போ எல்லாமே அந்த அரசாட்சியை பொறுத்து இருக்கின்றத அழகாக இந்த குறளை வள்ளுவர் சொல்றாரு. அடுத்து நாலாவது குறள் பாருங்க. குடித்தழி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழி நிற்கும் உலகு. குடித்தழி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழி நிற்கும் உலகு. குடிமக்களை அணைத்து கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தும் சிறந்த ஆட்சியாளரின் கால்களை சுற்றியே மக்கள் வாழ்வர். ஓகே, எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகக்கூடிய நேர்மையான ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கிட்ட தான் மக்கள் வந்து விரும்பி போவாங்களாம். அவங்கள சுற்றியே இருக்கணும் தான் மக்களும் விரும்புவாங்க அப்படின்றத அழகாக வந்து இந்த குறளில் சொல்கிறாங்க. ஸோ அப்போ எல்லாரையும் அரவணைச்சுன்னு போகணும். எனக்கு இவன் மட்டும் இருந்தால் போதும், அவன் தேவையில்ல, இந்த சாதிக்காரன் தான் மட்டும் போதும், இந்த சாதி தேவையில்ல, இந்த மதத்தை மட்டும் இருந்தால் போதும், இந்த மதம்லாம் தேவையில்லை அப்படின்னு ஒதுக்குறவனை மக்களும் வந்து கூடிய சீக்கிரம் என்ன பண்ணாங்க, ஒதுக்கிடுவாங்க. எல்லாரையும் அரவணைத்து அன்போடு அணைத்து கொண்டு நேர்மையான ஆட்சியை நடத்தக்கூடிய சிறந்த ஆட்சியாளர் கால்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சுற்றியே மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்களாம். அவர்களை வந்து அவர்களோடு வாழ்வதையே, அந்த மன்னனுக்கு காலடியில் வாழ்வதே அவன் சிறப்பாக நினச்சி வாழ்வாங்கன்றத சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாரையும் அரவணைச்சிட்டு போறவங்க தான் அரசனாக இருக்க முடியும். அடுத்து ஐந்தாவது பாருங்க. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு. இது என்ன சொன்னா, அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் செலுத்தும் மன்னவனின் நாட்டிலே பருவமழையும் விளை பொருள்களும் ஒருங்கே மலிந்திருக்கும். என்ன சொல்ல பாருங்க, அரசனுக்குரிய இயல்பு, ஒரு அரசனுக்கு உண்டான இயல்போடு செங்கோல் ஆட்சி. செங்கோல் ஆட்சினா மக்கள் உண்டான ஆட்சியை நடத்தக்கூடிய மன்னவனுடைய நாட்டில். ஓகே, என்ன சொல்றாங்க, ஒரு அரசனுக்குரிய இயல்போடு செங்கோல் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி நடத்தக்கூடிய நாட்டில் பருவமழை ஒருபோதும் பொய்த்து போவாதான். அது பருவமழை அந்த பருவத்துக்கு கரெக்டாக பெஞ்சிருமா, அதனால விளை பொருள்லாம் அது கரெக்டாக விளைஞ்சிருமா, அதனால அது ரெண்டுமே அங்கே மலிந்திருக்கும். மலிந்திருக்குன்னா அதுக்காக யாரும் ஏங்க மாட்டாங்க, பருவமழைக்காக யாரும் மழைச்சோறு சாப்பிட மாட்டாங்க, விளை பொருளுக்காக வெளிநாட்டை வந்து வெளி நாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா கையேந்த மாட்டாங்க. அது ரெண்டுமே அங்கே மலிந்திருக்குமா, அது ஒரு பெருசாகவே நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது என்னது, பருவமழை ஆட்டோமேட்டிக்காக பெஞ்சிட்டே இருக்கும், விளை பொருளும் வந்துட்டே இருக்கும், அதனால பெரிய பாதிப்பு இருக்காதுன்றது சொல்றாங்க. எங்க அரசனுக்குரிய இயல்பு கொண்டு செங்கோல் நடத்தக்கூடிய நாட்டில். ஓகேவா? அடுத்து பாருங்க ஆறாவது குறள். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலாதும் கோடாதெனின். வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதுவும் கோடாதெனின். கோலதும்பா கோலாதுன்னு சொல்லிட்டேன், கோலதுவும் கோடாதெனின். இதெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, மன்னவனுக்கு வெற்றி அளிப்பது அவன் கையில் உள்ள வேல் அல்ல, அவன் செங்கோன்மை கோணாமல் இருந்தானால் அதுவே வெற்றி அளிப்பதாகும். சரியா? ஒரு மன்னனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அளிப்பது அவன் கையில் உள்ள வேல். அந்த வேலை வச்சு அவன் 1000 பேரை கொன்னா, 2000 பேரை கொன்னா, எவ்வளோ பேரை கொன்னான்றதை பொறுத்து அந்த மன்னனுக்கு வெற்றி கிடையாது. அவன் செங்கோன்மை கோணாமல் இருந்தானால் அதுவே வெற்றி. அவன் எத்தனை, இப்போ ஒரு மன்னவன் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை போர்களை வெற்றி பெற்றான், எத்தனை மன்னர்களை வீழ்த்தினான், எத்தனை நாடுகளை கைப்பற்றினது வெற்றி கிடையாதான். ஓகேவா? கைப்பற்றிய நாட்டில் அவன் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டில் எத்தனை மக்களை காப்பாற்றினான், ஓகே, எத்தனை மக்களுக்கு சரியான முறையில் நீதி வழங்கினான், எத்தனை மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தினான், மக்களின் வாழ்வு முன்னேற்றத்திற்காக என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தான், இதை பொறுத்து தான் ஒரு மன்னனுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுதே தவிர அவன் எத்தனை போர்களை வென்றான், எத்தனை நாடுகளை கைப்பற்ற என்பதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். தான் சொல்லாங்க வேல், அவனுக்கு வேல் முக்கியம் இல்லை, அந்த செங்கோல் தான் முக்கியன்றதை அழகாக சொல்றாரு. அடுத்து பாருங்க, இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாச்செயின். உலகத்தாரை எல்லாம் மன்னவன் காப்பாற்றி வருவான். முறை தவறாமல் அவன் செங்கோல் செலுத்தி வந்தால் அது அவனை காப்பாற்றி நிற்கும். என்ன சொன்னா, உலகத்தாரை எல்லாம் மன்னவன், இந்த உலகத்துல மக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, மன்னன் காப்பாற்றுவான். அந்த மன்னனை யார் காப்பாத்தான்னு கேட்டீங்க அப்படின்னா செங்கோல் தவறாமல் அவன் செய்யக்கூடிய ஆட்சி, அந்த முறை தான் என்ன பண்ணும், அவனை காப்பாற்றும். ஓகே, முறை தவறாமல், முறைனா வழி தவறாமல், வழி மாறாமல் அவன் செலுத்தக்கூடிய அந்த செங்கோல் ஆட்சி அவனை காப்பாற்றும். உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் மன்னன் காப்பாற்றுவான், மன்னனை அவன் குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். இது ஒரு பழமொழி இருக்கு, மன்னனை குற்றமற்ற ஆட்சி அவனை காப்பாற்றும். சரியா? அடுத்து பாருங்க எட்டாவது, என் பதத்தான் ஓரா முறை செய்யா மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். என் பதத்தான் ஓரா முறை செய்யான் மன்னவன் தன் பதத்தான் தானே கெடும். என்ன சொல்றாரு அப்படின்னா, முறையிட வருபவரது காட்சிக்கு எளியவனாய் அவர்கள் குறைகளை கேட்டு ஆராய்ந்து முறை செய்யாத மன்னவன் தாழ்ந்த நிலையிலே சென்று தானே கெடுவான். ஓகேவா? ஏதோ ஒரு விஷயத்துக்காக முறையிட ஒரு மன்னன், ஒரு மக்கள், ஏதோ ஒரு குடிமக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசன் நோக்கி வரும்போது அந்த காட்சிக்கு எளியவனாய் உடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இல்லை மன்னன்லாம் பார்க்க, மன்னன் பிஸியாக இருக்காரு அந்த மாதிரி சொல்லக்கூடாதான். அதாவது மக்களின் குடிகளை, மக்களின் குறைகளை கேட்பதற்காகவே மன்னர் காத்து கொண்டிருக்கணுமா. அதான் காட்சிக்கு எளியவனாய் முறையிட வருபவரது. ஒருத்தர் முறையிட வரார் அப்படின்னா அவர் எளிமையாக போயிட்டு அரசை சந்திக்கணும். அதே மாதிரி அவர்கள் குறைகளை கேட்டு ஆராய்ந்து முறை செய்யாத, அவங்களுக்கு என்ன குறை அப்படின்றத கேட்டு அதை ஆராய்ஞ்சு அதை சரியாக வந்து பார்த்தோன்னா நீதி செய்யாத மன்னவன் தாழ்ந்த நிலையே சென்று தானே கெடுவான். அவனை கெடுக்கிறதுக்கு யாரும் தேவையில்லை. ஓகேவா? அவனை கெடுக்கிறதுக்கு வேற யாரும் தேவையில்லை, அவனே அவனுக்கு எடுத்துப்பான். யாரு எப்பேற்பட்டவன்? முறையிட வருவது மக்களுக்கு எளியவனாய் இல்லாமல் அவர்களோட குறைகளை கேட்டறியாமல் இருக்கான் பத்தியா அவன். அடுத்து பாருங்க ஒன்பதாவது குறள், குடிப்புறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிப்புறங் காத்தோம்பி குற்றம் கடிதல் வடுவன்று வேந்தன் தொழில். குடிகளை பகைவரிடமிருந்து காத்தும் அவர்களுக்கு நன்மை செய்து பேணியும் குற்றங்களை நீக்கியும் முறை செய்தால் வேந்தனுக்கு குற்றம் இல்லை, அதுவே அவன் தொழில்.
குடிகளை பகைவரிடமிருந்து காத்தும். குடிமக்கள் என்ன பண்ணாங்க? பகைவர்கிட்டருந்து காக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு நன்மை செய்து பேணியும் குற்றங்களை நீக்கும். சப்போஸ் அந்த குடிமக்கள் யாராவது குற்றம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை வந்து யாருதான்? அப்போ பகைவர்களிடமிருந்து குடிமக்களை காப்பாற்றுறது, அந்த குடிமக்களுக்கு நல்லது செய்து, அந்த குடிமக்கள் ஏதாவது தவறு பண்ணாங்க அப்படின்னா அவர்களுக்கு உண்டான தண்டனையும் விதிப்பது ஒரு மன்னனுடைய வேலை. அது அவன் செய்யக்கூடிய குற்றம் இல்லைன்றது அழகாக சொல்கிறாங்க. அது அவனுடைய வேலை, அதனுடைய குற்றம் இல்லை. சரி, அடுத்து பாருங்க 10வது, கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர். கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர். கொடியவர் சிலரை கொலை தண்டனையால் அரசன் தண்டிப்பது பயிரை காப்பாற்ற களையை களைவதற்கு நிகரான செயலாகும். ஓகே, ரொம்ப கொடியவராக இருப்பாங்க. அவங்களுடைய கொலை தண்டனையால் அரசன் தண்டிப்பது, அவங்களாம் வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களால வந்து நாட்டு மக்களுக்கு தீங்கு நிகழுது, அவங்களால நாட்டு மக்களை வந்து பார்த்தோன்னா பெரிய குழப்பம் நிலவுது, நாட்டு மக்களுக்கு வந்து அச்சம் ஏற்படுது, நாட்டு மக்களை அழிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை விதிக்கணும். அரசன் தண்டிக்கிறது கண்டிப்பாக தண்டிச்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்க மரண தண்டனை விதிச்சாதான் நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும். அது எதற்கு ஒப்பானது அப்படின்னா பயிரை காப்பாற்ற களையை களைவதற்கு. இப்போ நம்ம வந்து பயிர் விளைவிக்கிறோம் அப்படின்னா நடுவில் களை போடுவாங்க பார்த்தீங்களா? அந்த களைலாம் ஏன் பிடுங்குறாங்க? ஏன்னா அந்த பயிருக்குண்டான சக்தியை இந்த களை உறிஞ்சிடும். ஸோ அப்போ அந்த களைகள்லாம் பிடுங்கினாதான் அந்த பயிர் வந்து செழித்து வளரும். ஸோ அப்போ மக்களுக்காக சில கொடியவருக்கு மரண தண்டனை விதிப்பதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது பயிர்கள் நன்றாக வளர்வதற்காக களை பிடுங்குவதற்கு ஒப்பான செயல் அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமான வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பதிவோட திருக்குறள் சீரீஸை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கிறோம். சரியா? கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதம் நம்ம போட்டுருந்தோம். பட் ஆனால் வந்து எப்படியோ ஒன்று நம்ம முடிச்சாச்சு. நம்ம தகுந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்குள்ளே நம்ம வந்து 20 அதிகாரத்தை வந்து நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கியத்தோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுந்திரான் அகாடமி. Thank you.